தண்ணி எடுக்கிறது, தண்ணி குடிக்கிறது கூட விட மாட்றாங்க.
தண்ணி குடிக்காத சாகணும்னு நினைக்கிறாங்க போல.
தண்ணி குடிக்கிறது கூட தண்ணி எத்தனை கொடுத்தாங்க அவங்களே வந்து
எல்லா எல்லாத்துக்கும் கடவுள் ஒருத்தங்கிறான்ல, தண்ணி குடுக்க கூடாதான் குடிக்கிறதுக்கு. கேஸ் போறாங்க அவங்க மேல.
சாவடிச்சிருவாங்க போல இருக்குது நம்மள.
அவ்வளவு அநியாயமா ஆச்சு.
ஆட்சி அது.
முன்னாடி கேஸ் பண்ணி அவங்க எப்படி கேட்டு போக வண்டி ஆச்சுட்டு.
தண்ணி எடுக்க, தண்ணி குடிக்கிறத வந்து வாங்கக்கூடாது.
லாஸ்டா மொத்தத்தையும் தண்ணி இல்லாம தவிக்க வேண்டியதுதான். நக்கின்னு போனா எங்கேயாவது.
காசால காசால இஸ்ரேல் என்ன பண்ணுதோ அது இங்க நடக்குது. குடிக்க தண்ணி கொடுக்க வந்தவரை கூப்பிட்டு உங்க மேல எஃப்ஐஆர் போடுவேன், உங்க மேல கேஸ் போடுவேன், சட்டவிரோதமான போராட்டத்துக்கு நீங்க ஆதரவா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு மிரட்டுறாங்க.
இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் பண்றது அநியாயத்துக்குன்னு அவர்கிட்ட சொல்லியா சொல்லி அனுப்புறாங்க, எஃப்ஐஆர் போடுவேன் சட்டவிரோதமா அப்படின்ட்டு.
இந்த தோணியில தான் இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு. இது மக்களுக்கான அரசாங்கமே கிடையாது, கார்பரேட்டுக்கான அரசாங்கம். இந்த ரிப்பன் பில்டிங் கட்டுறதுக்கு இங்க இருக்கிறவங்களோட மூதாதையர்கள் தான் உழைச்சி வெள்ளக்கார பீரியட்ல கட்டினது. இந்த ரிப்பன் பில்டிங்கை கட்டும் போது இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற குடும்பமே சென்னைக்குள்ள வரல. இவங்க தான் சென்னையுடைய பூர்வக்குடி மக்கள். அவங்களுக்கு குடிக்கிறது தண்ணி கொண்டு வந்தாரு. அவரை கூப்பிட்டு உங்க உங்க அட்ரஸை சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க, உங்க மேல நாங்க எஃப்ஐஆர் போடுவோம்னு சொல்றாங்க. இப்படி மிரட்டியே காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. இந்த ஆட்சிக்கு ஒரு சாவு மணி அடிக்கிற நேரம் விரைவில் வரும்.
எங்களை வச்சுதான் வந்தது, கார்பரேஷன் பர்மனன்ட் பண்றோம் வச்சுதான் எங்களை வச்சுதான் வந்தது. அசால்ட்டா ஒண்ணு வரல. ஒரு நாங்க மனசு வச்சனால தான் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஐம்பது ஓட்டு இருக்குது, சும்மா இல்ல.
இவங்க இவங்க வந்து இவங்களோட கோரிக்கை எல்லாம் கேட்கல. நீங்க செய்யறேன்னு சொன்ன விஷயத்த, நீங்க மறந்த விஷயத்த உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. போன கவர்மெண்ட்ல வந்து உங்களை பணி நியமனம், நிரந்தர பணி நியமனம் பண்றேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உட்காந்துருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு ஜனநாயக ஜனநாயக அடிப்படையில அவங்க வந்து அவங்க ஜனநாயக அடிப்படையில அவங்க வந்து ஒழுங்கா உட்காந்து அமைதியா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மேரியம்மா மேரியம்மான்னு குரல் கொடுத்தாரு. நீ கேட்டது கரெக்டுமா, உனக்கு நான் பண்றேமான்ட்டுன்னு.
அவங்களோட கருத்தை சொல்றாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான கேள்வியை தான் வைக்கிறாங்க. இவங்களுக்கு தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்க வந்தாக்கா எஃப்ஐஆர் போட சொல்லிட்டு மிரட்டுறாங்க காவல்துறை. இந்த நிலைமையில தான் இருக்குது. இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு இந்த ஜனநாயகத்தை மீறி இங்க ஒரு மன்னராட்சி நடக்குது. அவங்கள ஏத்து கேள்வி கேட்கக்கூடாது. ஈகோ டச் ஆயிடுச்சு அவங்களுக்கு. எவ்வளவு செலவு பண்றாங்க தேவையில்லாத திட்டத்துக்குலாம். ஒரு கார் ரேஸுக்கு இரநூறு கோடிக்கு மேல செலவு பண்றாங்க.
பத்து ரூபா தண்ணி பாட்டில் அநியாயம் பண்றானு.
இவங்களுக்கு சம்பளத்தை ஏத்தி கொடுத்து இவங்களை நிரந்தரம் பண்ணி பண்ணா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஈகோ தடுக்குதா இவங்களுக்கு? உங்களோட ஈகோவெல்லாம் எடுத்து ஓரம் கிடையாது. மக்கள் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி இது. இது மன்னர் ஆட்சி கிடையாது, இது நிரந்தரம் கிடையாது. இந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் நீங்க அதிகாரத்துல வந்து உட்காந்துருக்கீங்க. உச்சகட்டமா போய் குடிக்க தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்கன்னா இது எந்த அளவுக்கு நியாயம்? நீங்களே வெக்கப்பட்டு தலை குனிற விஷயங்க இது. நீங்க அவங்க ஒன்றும் புதுசா எதுவும் கேட்கல, நீங்க என்ன செய்யறேன்னு சொன்னீங்களோ அதை தான் கேட்கறாங்க. என்ன இதை மக்களே பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கட்டும்.
பொதுமக்கள் தான் அதுக்கு ஆதரவு கொடுக்கணுமே. ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஆதரவு கொடுத்தீங்கல்ல, ஒண்ணுமே விஷயம் கேட்டா எங்களுடைய பாரம்பரியம். நீங்க இத்தனை பேர் கஷ்டப்படுற வயிற்று பொழப்புக்கு, அப்ப இவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? பப்ளிக் நீங்க தான் ஒத்துழைக்கணுமே. பப்ளிக் ஒத்துழைச்சா இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ண போறாங்க? குடிக்கிற தண்ணிக்கு கூட அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க அநியாக்கிரமம். அவர் பாட்டு போய் நேரம் குடிக்கிற தண்ணி எடுத்து இத்தனை ஜனங்க என்ன பண்ணுவாங்க? அப்பா சோத்து தான் வழி இல்ல, குடிக்க தண்ணி கூட கொடுக்க கொடுக்க கூடாதீங்க. அப்படியே நாங்க என்ன அநியாயம் பண்ணிக்கிறோம், அக்கிரமம் பண்ணிக்கிறோமா? பொது ஜனங்களை இடையூறு நிக்கிறாங்க.
அப்படியே நிக்கிறாரு, கேஸ் போட புடிச்சு போடுப்பா, அது பண்ணுப்பா, இதை பண்ணு போயிடுறாரு அவர் பாட்டுன்னு.
வேற எதுவும் கொடுக்கலங்க, குடிக்க தண்ணி தான் கொடுத்துட்டு வந்தாங்க. இவ்வளவு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, காலையில இருந்து உட்காந்துட்டு இருக்காங்க, பதிமூணு நாளா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குடிக்க தண்ணி பாட்டில் எடுத்து வந்து கொடுக்குறவங்க கூப்பிட்டு மிரட்டுறாங்க.
அதை திரும்பி கேட்டதுக்கு போட்டோ எடுத்துட்டு போறாரு இன்னொரு போலீஸ் வந்து எங்களை. என்ன பண்றாரு போட்டோ எடுத்து?
வண்டி நம்பர் முதல் கொண்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு.
மிஞ்சி போனா போட்டோ எடுத்து போடுவாரா?
இன்னைக்கு இப்படிதான் இருக்குது அரசாங்கம். இதை வந்து மக்கள், இது வந்து மக்கள் தெளிவா,
யாருக்கான அரசாங்கமே
ஓட்டு போட்டு நாங்க வர வச்சது இந்த இடத்துல ஓட்டு போட்டு நாங்க வச்சா அப்ப எங்களுக்கு தான் நீங்க முதல் முதல் உரிமை கொடுக்கணும்.
இது மக்கள் தெளிவா யோசிக்க வேண்டிய விஷயம்.
கேட்கும் போது மட்டும் சொன்னீங்கல்ல, எங்க ஆட்சி வந்து போட்டுருவோமா, எங்க ஆட்சி வந்து செஞ்சிருவோமா, எல்லாத்தையும் கொடுத்துருவோமா என்ன?
இவங்களோட அஜெண்டா என்னன்னா, சென்னையோட சென்னையோட பூர்வக்குடி மக்கள் எல்லாம் இதே மாதிரி பண்ணி ஊரை விட்டு தாண்டி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் அமைச்சிட்டு இன்னைக்கு நம்ம ஊரை ராஜஸ்தான்ல ஒட்டகம் மேய்ச்ச இந்த சேட்டுங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்குறது தான் இந்த வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஊர் ஜனங்களை, நம்ம மண்ணின் மைந்தர்களை இங்க இருந்து தொத்திட்டு
இந்திக்காரங்க வச்சு உள்ள வச்சு வருது.
சவுகார் பண்ணி வச்சுக்கிறானுங்களே.
இன்னைக்கு சைதாப்பேட்டில் இன்னைக்கு சைதாப்பேட்டில் இன்னைக்கு சைதாப்பேட்டில் அனுசியா மண்டபம்னு ஒரு இடம் வந்தது. எல்லாம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் அன்னன்னைக்கு சலவை தொழில் பண்றவங்க. அவங்க வெள்ளக்காரங்க காலத்துல இருந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாம் வெக்கேட் பண்ணி எத்துமே கண்ணகி நகர்ல போட்டு அந்த இடத்துல காசா கிராண்டு இன்னைக்கு பதிமூணு பில்டிங் பதிமூணு அடுக்கு கட்டி வச்சிருக்காங்க. அது உள்ள போனா ஒருத்தன் கூட தமிழ்நாட்டுக்காரன், நம்ம ஊருக்காரன், நம்ம ஜாதிக்காரன் கிடையாது.
ஆனா ஆனா இருங்க இருங்க. ஹிந்திக்காரன் வர்றது யாருன்னா காரணம்? ஹிந்திக்காரன் உள்ள வர்றதுக்கு யாருன்னா காரணம்?
அரசாங்கம் தான் பாக்காரணம்.
அரசாங்கம் தான் காரணம். கண்டிப்பா உண்மையா?
ஆமா, அரசாங்கம் தான் காரணம். அதுக்கு வேற என்ன காரணம் சொல்லுங்க?
வேற யாரும் காரணம் கிடையாது.
வேற யாரும் காரணம் கிடையாதுங்க, அரசாங்கம். ஏங்க, அமெரிக்கால ஐம்பது மாகாணம் இருக்குதுங்க. விஷயம் தெரியாம பேசுறோம். அமெரிக்கால ஐம்பது மாகாணம் இருக்குது. நீ ஒரு மாகாணத்துல உனக்கு அட்ரஸ் இருந்ததுன்னா இன்னொரு மாகாணத்தை போனா உனக்கு அட்ரஸ் தர மாட்டான்.
பேசிட்டு இருக்காரு.
நீ அந்த அட்ரஸ்ல தான் இருக்கணும். பர்மிட் போட்டு தான் இன்னொரு மாகாணம் போகணும். ஆனா இந்த நாட்டுல அப்படி கிடையாது.
ஒன்னும் ஆகாது.
பீகார்ல திருடிட்டு கொலையை பண்ணிட்டு இங்க வந்து வேலை செய்யறான். அவனை கேட்க இங்க அட்ரஸ் வாங்கிக்கிறாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர் பாத்தீங்கன்னா இங்க வந்து அட்ரஸ் வாங்கிக்கிறான். இது கேட்கறதுக்கு சட்டத்துல இடம் கிடையாது.
ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இவங்களே டிராபிக் பண்ணிடுறாங்க. டிராபிக் பண்ணிட்டு பழைய வந்து காப்பரேஷன் ஆளுங்க மேல போடுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இவங்களே பண்ணிட்டு டிராபிக்க நாங்க தான் பண்றோம், பொதுமக்கள் தான் பண்றாங்க, இங்க போராட்டம் பண்றோம், டிராபிக் பண்றாங்க சொல்றது. கேட்டா போட்டோ எடுத்து உடனே அனுப்பிச்சிடுறது, போட்டோ எடுத்து பயம் காட்டுறது.
ஆனா பயன்படுத்துறாங்க.
இது எல்லாமே கேட்டா போட்டோ எடுத்து பயம் காட்டுறது.
பயமுறுத்துறதுக்கே.
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க முடியாது.
ஆனா அப்படின்னா நம்ம நம்ம தளபதி வரணும்னு ஆசைப்படுறீங்க.
எல்லாத்துக்குமே காரணம் பதில் சொல்லணும். எல்லாருமே சாமி கும்பிடுறோம், கடவுள் வணங்குறவங்க தான்.